வணக்கம். பாவம் எப்படி இந்த உலகத்துக்குள்ள வந்தது? சுயாதீனம்னா தப்பு செய்யறதுக்கான சுதந்திரமா, இல்ல அதுக்கும் மேல அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? வாங்க, இந்த ஆழமான இறையியல் கேள்விக்கான பதில தேடி ஒரு பயணத்தை தொடங்கலாம். நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய கேள்வி இதுதான். சுயாதீனம்தான் பாவத்துக்கு காரணம்னா, அப்போ ஒரு படைப்பு எப்படி ஒரே நேரத்துல சுதந்திரமாவும் அதே சமயம் பாவமே இல்லாம பரிபூரணமாவும் இருக்க முடியும்? இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியுது இல்லையா? இதுதான் நாம விடுவிக்க போற ஒரு பிரம்மாண்ட புதிர். இந்த புதிர அவிழ்க்க நாம சில முக்கியமான கட்டங்களை கடந்து போக போறோம். முதல்ல இந்த பிரபஞ்சத்துல ஒரு பெரிய மோதல் எப்படி உருவாச்சுன்னு பாப்போம். அப்புறம் நியாய தீர்ப்பு ஏன் ரொம்ப அவசியமா மாறுச்சுன்னு, அன்புக்கும் நீதிக்கும் என்ன சான்றுகள் இருக்குன்னு ஆராய்வோம். கடைசியா பாவம் எப்படி அதோட மூலத்துக்கே திருப்பி அனுப்பப்படுது, அதுக்கப்புறம் சுயாதீனம் எப்படி பரிபூர்ணமா மாறுதுங்கிறத புரிஞ்சுக்குவோம். சரி, வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி ஒரு சின்ன சந்தேகம்தான். கடவுள் உண்மையிலே நல்லவரா? அவரோட கட்டளைகள் எல்லாம் நியாயமானதா? இப்படி ஒரு கேள்வி பிரபஞ்சம் முழுசும் விதைக்கப்பட்டுச்சு. இந்த கேள்விதான் நாம பார்க்க போற இந்த முழு தெய்வீக கதைக்கும் அடித்தளமா அமையுது. இங்கதான் நன்மைக்கும் தீமைக்கும் நடுவுல நடந்த முதல் போராட்டத்தையே நம்ம பாக்குறோம். ஒரு பக்கம் ஒரு வஞ்சகமான பொய் சொல்லப்படுது, அதாவது கடவுள் அன்பானவர் இல்ல, அவர் ஏதோ ஒன்றை மறைக்கிறாருன்னு ஒரு சந்தேக விதை விதைக்கப்படுது. இன்னொரு பக்கம் கடவுளோட உண்மையான குணம் இருக்கு, அது நிபந்தனையே இல்லாத அன்பு, பரிபூர்ணமான நீதி. இந்த பொய் பிரபஞ்சத்தோட அமைதியே குலைச்சு போட்டுடுச்சு. இந்த சந்தேகம் அது ஒரு ஆன்மீக விஷம் மாதிரி. ஒரு முறை மனசுக்குள்ள போயிடுச்சுன்னா அது படைப்புக்கும் படைச்சவருக்கும் நடுவுல இருக்கிற நம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிடும். கடவுள் மேல முழுசா அன்பு வைக்க முடியலன்னா அவரோட வழிகளை பின்பற்றது ரொம்ப கஷ்டமாயிடும். இதுதான் பாவத்துக்கான கதவை அகலமா திறந்து விடுது. அப்போ இப்ப பிரபஞ்சம் சந்தேகத்தாலையும் பாவத்தாலையும் காயப்பட்டு நிக்குது. நம்பிக்கை உடைஞ்சு போயிருக்கு. இப்படி ஒரு நிலையில படைப்பு மறுபடியும் எப்படி அமைதியும் நிறைவையும் அடைய முடியும்? இதுக்கான பதில் நீதியோட பாதையில தான் இருக்கு. பாருங்க, இங்க வெறுமனே தண்டிக்கிறது மட்டும் நோக்கம் இல்ல. மூல ஆதாரம் தெளிவா சொல்லுது, நீதி எல்லாருக்கும் முன்னாடி பகிரங்கமா நிலைநாட்டப்படணும்னு. அப்போதான் விதைக்கப்பட்ட அத்தனை சந்தேகமும் வேரோட அழியும். கடவுளோட நீதி நியாயமானதுன்னு முழு பிரபஞ்சமும் பார்க்கும்போதுதான் உண்மையான குணமடைதல் தொடங்கும். இந்த கொள்கை எப்படி வேலை செய்யுதுங்கிறதுக்கு ஒரு பழைய சட்டத்துல ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. இங்க ஒருத்தர் எல்லார் முன்னாடியும் ஒரு தப்பு செய்யறாரு, சாட்சிகள் அதை உறுதி செய்யறாங்க. அப்புறம் அந்த பாவத்தோட பழிய குற்றவாளி மேலேயே சுமத்துறாங்க. கடைசியா ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து நீதியை நிறைவேற்றுது. இது ஏதோ ஒரு பழைய சடங்கு மட்டும் இல்ல, இது பிரபஞ்ச அளவுல பாவம் எப்படி கையாளப்படுதுங்கிறதுக்கு ஒரு மாடல். ஆனா தண்டனை மட்டும் போதுமா? சந்தேகத்தை வேரோட அழிக்கணும்னா ஒரு மறுக்க முடியாத சாட்சி வேணும் இல்லையா? கடவுளோட குணத்தை பத்தின எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்கிற ஒரு இறுதிச் சான்று தேவைப்படுது. மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, சாத்தானோட வஞ்சகத்தை நிரந்தரமா உடைக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு சக்தி வாய்ந்த தெய்வீக செயல்கள் நடந்திருக்கு. இந்த ரெண்டு சம்பவங்களும் அன்பு மற்றும் நீதிய பத்தின எல்லா சந்தேகங்களையும் தவிடுபொடியாக்கிடுச்சு.
முதலாவது சிலுவை. இது வெறும் ஒரு மரணம் கிடையாது. இது கடவுள் தன்னோட படைப்ப எந்த அளவுக்கு நேசிக்கிறாருன்னு காட்டின ஒரு எல்லையில்லாத செயல். பாவத்தோட விளைவுகளை தானே ஏத்துக்கிட்டது மூலமா அவரோட அன்பு எவ்ளோ ஆழமானதுன்னு நிரூபிச்சாரு.
ரெண்டாவது உயிர்த்தெழுதல். சாத்தானோட பொய் என்ன? கடவுளோட வழியில போனா அழிவுதான் சொன்னது. ஆனா இரத்த சாட்சிகளோட உயிர்த்தெழுதல் கடவுளுக்கு மரணத்தின் மேலும் அதிகாரம் இருக்குன்னு, அவரோட வாக்குறுதிகள் எல்லாம் உண்மைன்னு நிரூபிச்சது. இது சாத்தானோட பொய்ய அடியோட தகர்த்திருச்சு.
இப்போதான் ஒரு பெரிய திருப்புமுனை வருது. கடவுளோட அன்பும் நீதியும் சந்தேகத்துக்கு இடமே இல்லாம நிரூபிக்கப்பட்டதால படைப்பு இனிமே ஒரு பலவீனமான பாதிக்கப்பட்ட ஆள் கிடையாது. அது இப்போ இந்த பிரபஞ்சத்தையே தூய்மைப்படுத்துற வேலையில தீவிரமா பங்கெடுக்க முடியும். முன்னாடி அந்த தேவதூஷண செஞ்சம மேல சமூக கை வச்சது ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி இப்போ நீதிமான்கள் எல்லாரும் சேர்ந்து பாவம் செய்ய தூண்டுற அந்த எண்ணத்தையும் அதோட பழியையும் அதோட உண்மையான மூலமான சாத்தானுக்கே திருப்பி அனுப்புறாங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த செயல். இந்த பாவம் எங்களோடதில்ல, இது உன்னோடதுன்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயம்.
இந்த செயல்முறை ஒரு முழுமையான மாற்றத்தை காட்டுது. சந்தேக இருட்டிலிருந்து வெளியே வந்து பாவத்தை நிராகரிக்கிறாங்க. படைப்பு படிப்படியா தூய்மையாகி கடைசியா கடவுளோட வெளிச்சத்துல முழுசா நிக்குது. இது மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒரு கம்ப்ளீட் சுத்திகரிப்பு.
சரி, இதெல்லாம் கடைசியா எங்க போய் முடியுது? இந்த பிரபஞ்ச நாடகத்தோட கிளைமேக்ஸ் என்ன? இப்போ படைப்போட எதிர்காலம் எவ்ளோ பிரகாசமா இருக்கு, பரிபூர்ணமடைஞ்ச சுயாதீனம்னா என்னன்னு பார்க்கலாம்.
0. இது ஒரு ஆச்சரியமான நம்பர் இல்லையா? கடவுளோட அன்போட ஆழத்தையும் அவரோட நீதியோட பரிபூரணத்தையும் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் பாவத்துக்கு எந்த ஒரு கவர்ச்சியுமே இல்லாம போயிடுது. தப்ப தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு காரணமும் இல்ல. அதனால பாவம் செய்யறதுக்கான சாத்தியமே பூஜ்யமாகிடுது.
இங்கதான் நாம சுயாதீனத்தோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறோம். இது சும்மா சரி தப்ப தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் மட்டும் இல்ல. இது பாவத்தோட பிடியில இருந்தே விடுதலை அடைஞ்ச ஒரு உயர்ந்த நிலை சுதந்திரம். தீமைய தேர்ந்தெடுக்கவே விரும்பாத அளவுக்கு நன்மைய முழுசா தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நிலை. இந்த இறுதி கால வரிசை நமக்கு என்ன காட்டுதுன்னா, பாவம் ஒரு தடவை இல்ல, என்றென்றைக்குமா இந்த பிரபஞ்சத்திலிருந்து நீக்கப்படுதுன்னு உறுதிப்படுத்துது. சிலுவையில ஆரம்பிச்ச இந்த பயணம் பாவத்தோட நிழல் கூட இல்லாத ஒரு புதிய படைப்புல போய் முடியுது.
அப்போ இது நம்ம ஒரு ஆழமான சிந்தனையோட விட்டுட்டு போகுது. உண்மையான பரிபூர்ண சுதந்திரம்னா தப்பு செய்யற திறமை இருக்கிறது தானா, இல்ல தப்பு செய்யவே விரும்பாத அளவுக்கு ஞானமும் அன்பும் நிறைஞ்சிருக்கிறது தானா? ஒருவேளை மிக உயர்ந்த சுதந்திரம்ங்கிறது தப்பான தேர்வுகளிலிருந்து விடுதலை அடையறது தானோ? யோசிச்சு பாருங்க.